ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு பட்டர் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு ஆஃப் கேஜி பட்டர் வந்து எடுத்திருக்கேன். பட்டர் சிக்கன் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, சிக்கனை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வைக்கணும். அதுக்கு வந்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த ஆஃப் கேஜி சிக்கனோட நான் வந்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கேர்டு போட்டிருக்கேன். கேர்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வந்து இதாகிருக்கு. இப்போ நான் வந்துட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். பட்டர் போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. இப்போ நான் சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா சிக்கனையுமே ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ நான் எல்லா சிக்கனுமே போட்டுட்டேன். இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிக்கனை வச்சுக்கோங்க. அப்புறமா இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. சிக்கனை எல்லா சைடும் திருப்பி வேக வச்சுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நல்லா வெந்துடும் சிக்கனை. இப்போ சிக்கனை வந்து நான் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ நான் இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா இப்போ இதே சட்டியிலேயே வந்துட்டு நம்ம வந்து அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கி விடுங்க. இதை வதக்கிட்டு தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்துட்டு வேகணும். அதுக்காக நான் இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து விட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து வேகிறதுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் அரை ஸ்பூனு. அதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுக்கோங்க. இப்போ இது மூடி வச்சுருங்க, பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நடுவில் வந்து நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன் நான். நீங்களும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பேனை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா பார்ப்போம். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் வந்து இது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். எந்த திப்பி திப்பியெல்லாம் எதுவுமே இல்லாமல் அரைக்கணும். இது நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நான் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து பட்டர் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அதே சட்டியிலேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். திப்பி எதுவுமே இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா சிக்கனையும் ஆட் பண்ணிவிடுங்க. கஸ்தூரி மெத்தி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றணும். நல்லா இருக்குங்க, வாசனையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. நான் ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு சுகர் போட்டுக்கோங்க. சுகர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப எம்மியாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சுருக்கேன். பட்டர் சிக்கன் வந்து எம்மியாக ரெடி ஆகிடுச்சுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.